ஏழுல ராகு வந்து உங்களை கெடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுவார். ஏன் கெடுக்க முடியாத இடம், நீ எனி டைம் பிஸியாக இருக்கிற ஒரு ஆளுன்னு வச்சுக்கங்களேன், அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு போட்டோ வீடியோ போட்டு விட்டு காலி பண்ணி விட்ருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ ஒவ்வொரு தடவை நான் இவ்வளோ சாதாரணமாக இவ்வளோ சார் அப்படின்னீங்கன்னா இனிமேல் இவ்வளோ சாப்பிடுவீங்க சார், எல்லாத்தையும் அதிகப்படுத்துவார். ராகு வந்து தீர்த்த வாரிலாம் இன்க்ரீஸ் பண்ணுவார்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சிம்மராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். இந்த பசங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அன்பு நம்ம கையை முறுக்குறான், அன்புக்கு இப்போ கோவம் வந்துருச்சு, அன்பு இப்போ எந்திரிச்சு அடிக்க போகிறான், இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த பையன் என்ன பண்ணுவான், அதுக்கேற்ற மாதிரியே கோவம் வர மாதிரி பல்ல கட்டிப்பான், கையை முறுக்குவான், எல்லாம் காட்டுவாங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய படம் சார், இதெல்லாம் 2010-12 வந்த படம்னு வச்சுங்களேன். இப்போ ஆச்சு 12 வருஷம். அந்த மாதிரி உங்களை ஏற்றி விடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும் சார். என்னைக்குமே ஒன்று புரிஞ்சிங்க, ஒருத்தனை பார்த்து இப்போ நம்ம தம்பி கேமராமேன் இருக்கிறவரை பார்த்து நீலாம் ஒரு மனுஷனா இல்லை மிருகமா அப்படின்னு கேட்டால் அவர் கோவம் வந்துடும். எப்படின்னு அவங்க என்ன மிருகம்பிங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிம்பாரு. ஆனால் அதே அவரை பார்த்து சிங்கம் மாதிரிங்க நீங்கள் அப்படின்னா அவர் ரொம்ப சந்தோஷமாயிரும். ச்சே, இந்த துறையில் நம்மளை சிங்கன்ட்டாயா அப்படின்னு. சிங்கம் மாதிரிங்கிறது, சிறுத்தை மாதிரிங்கிறது, புலி மாதிரிங்கிறது, மிருகத்தை மிருகம்னு சொன்னா நம்ம ஆளுங்களுக்கு கோவம் வருது. ஆனால் மிருகத்தை மென்ஷன் பண்ணி கட் கட் பண்ணி ஒரு கேரக்டர் பேரா சொன்னா சந்தோஷப்படுறோம். அப்போ இந்த சிம்மராசிக்காரங்கெல்லாம் பிறந்ததுலேருந்தே உங்களை ஏற்றி விட்டே இருப்பாங்க. சிம்மராசி, என் பையன் சிம்மராசிரா, எதுலையும் தனிச்சு தான் நிற்பான். ஏன் அப்போ மற்ற ராசிக்காரெல்லாம் கூட்டத்தில் தான் நிற்பானா? எல்லாருமே தனிச்சு நிற்பா சார். ஏன்னே தெரியாம உங்களை ஒரு குரூப் செலெக்ஷன் பண்ணி சார் சிம்மராசின்னு படம்லாம் வந்திருக்கு, சரத்குமார்லாம் நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா இல்லையா? அது என்னமோ தெரியல, இந்த சிம்மராசிக்காரங்க அவனே சும்மா இருந்தாலும் நம்மளே கூப்பிட்டு நீலாம் சிம்மராசி, என் பையன்லாம் சிங்கம். உண்மையிலே சிங்கம் வேலைக்கே போகாது சார். சிங்கம் என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சிம்மராசின்னே சொல்ல மாட்டீங்க. சிங்கத்தோட வேலை only family maintenance and family development. என்ன ஃபேமிலியை டெவலப் பண்ணுற வேலை தான் அவர் வேலை, சம்பாதிக்கிற வேலை அவர் வேலை கிடையாது. ஸோ அப்போ அந்த சிம்ம ராசிக்காரங்களை இப்படி பண்ணி ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு ராசியில் இப்போ கேது 7ல ராகு. சார் நம்ம வாங்குற சம்பளத்துக்கு நமக்கு ஒரு பொண்டாட்டிக்கே முடியல. 7ல ராகு வந்து உங்களை கெடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுவார். ஏ கெடுக்க முடியாத இடம், நீ எனி டைம் பிஸியாக இருக்கிற ஒரு ஆளுன்னு வச்சுக்கங்களேன், அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு போட்டோ வீடியோவை போட்டு விட்டு காலி பண்ணி விட்டுருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு நான் கெட்டே போயிருக்கலாம். அந்த மாதிரி 7ல ராகு இருந்தால் என்ன ஆகும்னா கிறுக்கு வரும். அதுவும் இந்த லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம வந்து என் தலைவர் விஷ்ணுமாயா மாதிரி ஒன்லி ஜென்ஸ் கூட மட்டும்தான் டீல் பண்ணணும், ஜென்ஸ் கூட சாப்பிட்ணும், ஜென்ஸ் கூட ஜாலியாக கூட இருங்க, உங்களை தப்பாக சொல்லவே இல்லை.
ஆனால் லேடிஸ் பற்றி பேசினா பெண்கள் நாட்டின் கண்கள், எப்பயுமே அவங்கள பற்றி பேசவே வேணாம். 7ல் ராகு இருந்தால் என்ன ஆகும்னா விதவிதமான ஆசைகள் வரும். என்னைக்கோ பழைய கோமதி 12ஆம் கிளாஸ் கோமதி இப்போ ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி are you free, actually நான் துபாயில் இருந்தேன், இன்றைக்கி தான் வந்திருக்கேன், ஷெல் we meet for இன்னைக்கு சாயந்தரம் நம்ம காப்பி குடிக்க போகலாமா? ஐயோ வர எனக்கு வேலை இருக்கா? அப்போதான் பிள்ளைக்கு முட்டுக்காண்டி பலூன் வாங்கி தரதுக்கு காசு இல்லை. ஒரு மலேசியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டாரு. அங்கே போய் தான் அவர் காப்பி குடிப்பார். சார் நிறைய பேர் காப்பி டேலாம் பார்த்துருக்கீங்களா? அந்த அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 100 ரூபா சார் காப்பி, அப்பயும் 100 ரூபா. இப்போ எனக்கு தெரிஞ்சு 150 ரூபா 200 ரூபா இருக்கும். அந்த காப்பிலாம் வாங்கிட்டு உட்காந்துக்குவாங்க சார். அந்த ஒரு காப்பியை கிட்டத்தட்ட 2 மணி நேரம் குடிப்பாங்க. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் வீட்டில் ராகு இருக்கிறத நீங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் பண்ணலாம். நான் நிறைய பெரிய மனிதர்கள் வீட்டிலாம் பார்த்துருக்கேன். இந்த லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது சின்ன பொண்ணுலாம் வந்து இந்த காப்பிலாம் கொடுப்பாங்க. இப்போ இந்த விரலெல்லாம் அவர் டச் பண்ணுவாங்க. அப்போல்லாம் ஏன் சில்லறப்பெல்லாம் இருக்கான், விரலெல்லாம் தொட்டு பார்க்குறான் அப்படின்னு தோணும். அவன் ரொம்ப பிஸி சார், அவனுக்கு இதுவே அது அப்படி வாழ்ந்துட்டு இருக்கான். போற நான் நிறைய பேருக்கு பேர் எழுதி பிரியான்னு எழுதி கொடுத்தா போதும், அவனுக்கு அந்த பேரை சொன்னா போதும். அந்த போதைங்கிறது ஒருத்தனுக்கு எப்படி வேணா வரும். எல்லாம் முடிஞ்சவனுக்கு முடியுது, தெம்பு இருக்கு அவனுக்கு முடியுது. தெம்பு இல்லாதவனுக்கு ஏதோ பேரை வச்சு பொழைச்சிக்கிறான். சில பேர் போட்டோவை தொட்டு தொட்டு பார்த்து பொழைச்சிக்கிறவன்லாம் இருக்கான். ஏதோ ஒன்று சார், மொத்தத்தில் கிறுக்கு வந்துச்சா வரலையா, அவ்வளோதான் கேள்வி. 7ல் ராகு வந்துட்டார். அந்த கிறுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பழைய 5ஆம் கிளாஸ் கோமதி ஆகட்டும், அப்படி ஒரு கிறுக்கு வந்தாலும் சரி, அது பார்த்தீங்கன்னா அது இப்போ நம்ம ஏஜ் குரூப்பு தான் அதுனா பின்ன அது நம்மள மாதிரி தானே இருக்கும். 45 வயசு ஆச்சு, இதுக்கு மேலே நம்மளை யார் லவ் பண்ண போறா? அந்த மாதிரி 7ல் ராகு வரும்போது அந்த கிறுக்கு வரும். இத்தனை நாள் ஒரே பொண்டாட்டின்னு வாழ்ந்து நம்ம என்னத்தை கிழிச்சிட்டோம், நம்ம யாருங்கிறது உலகத்துக்கு காட்டணும். நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன், என்னை எடுத்து காட்டி விட்டான். உங்களை எடுத்து காட்டிடுவாங்க. அதனால ஜாக்கிரதையா இருங்க. 7ஆம் வீட்டில் ராகு வரும் பொழுது when you become famous ஓவரா somebody will put camera. இதை மட்டும் மைண்ட்ல வச்சுங்க. இந்த 7ல் இருக்கக்கூடிய ராகு வேற என்ன தெரியும்? வெளிநாட்டு யோகங்கள் சார். வெளிநாடு போறவன்லாம் சம்பாதிச்சுட்டு வந்துட்டான் நம்ம நினச்சிக்குவோம். இந்த மாதிரி அமெரிக்கா, நான் வந்து துபாயிலேருந்து வந்திருக்கேன் மாப்பிள்ளை, பார்த்துக்கோ மாப்பிள்ளை துபாயிலேருந்து வந்திருக்கேன், மாமா ஏதாவது கவனிச்சுட்டு போடா அப்படிங்கிறது. அவனே அங்கே போய் ஒன்றும் இல்லாமல் இங்கேருந்து கூப்பிட்டு போகும்போது சார் டிசைன் இன்ஜினியர்னு சொல்லி கூப்பிட்டு போய் அங்கே போய் ஒட்டகம் மயக்க விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி பல இன்னல்களுக்கு உள்ளாகி மாட்டினவன்லாம் இருக்கான். வெளிநாடு போய் வாழ்ந்தவனும் இருக்கான், வெளிநாடு போய் கெட்டவனும் இருக்கான். சில வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையானா போகணும், வெளியே ஒரே பொண்ணுங்க கூட்டமாக இருக்கும். அவன் போயிட்டு இது வரைக்கும் வாழ்க்கையில் எதையுமே பார்த்ததில்ல. அவன் அங்கே போய் அழிஞ்சு போய் நாசமாக போய் அப்படி கெட்டு போனவங்களும் இருக்காங்க. அங்கே போய் சேமிச்சு வச்சு சம்பாதிச்சவங்களும் இருக்காங்க. அது ரொம்ப அது வந்து அவன் தலையெழுத்துன்னு வச்சுங்களேன். இந்த 7ல் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா கேளிக்கைகள், இன்பம், விடுதி, மது, சரக்கு, போதை, தீர்த்தம் எல்லாம் கொடுப்பார். ஸோ ஒவ்வொரு தடவை நான் இவ்வளோ சாதாரணமாக இவ்வளோ சார் அப்படின்னீங்கன்னா இனிமேல் இவ்வளோ சாப்பிடுவீங்க சார், எல்லாத்தையும் அதிகப்படுத்துவார். ராகு வந்து தீர்த்த வாரிலாம் இன்க்ரீஸ் பண்ணுவார்.
சார் நான் வந்து எனக்கெல்லாம் இது வரைக்கும் தோணுனதே இல்லை சார், என்னமோ தெரியல சார், நமக்கு இந்த அதுலேருந்து நம்ம மனசு நம்மக்கிட்டே இல்லை சார். அது இருக்காது சார், உங்களை கூட்டு போய் குள்ளே தள்ளி விடுறதுக்கு தான் அது வந்துருக்குது. ஸோ அப்போ 7ல் ராகு வந்தால் என்ன ஏற்படும் அப்படின்னா, சர்வஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். பெண்களால் பெயர்கெடும். வெளிநாடு செல்லும் யோகம் வந்தால் வெளிநாடு போனோமா, மீட்டிங் முடிச்சோமா, கம்முன்னு வந்துட்டே இருக்கணும். அங்கே போய் சேட்டையை போட்டு ஒரு 3 நாள் தங்குறது, பக்கத்தில் தானே தாய்லாந்து போயிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறது, இந்த சேட்டையே இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு என்ன முடியுங்கிறது நமக்கே தெரியும். நம்ம போய் அவங்கள்ட்ட வீரத்தை காமிச்சு என்ன பண்ண போகிறோம், போடான்ட்டு போயிடுவாங்க. ஸோ நிறைய பேர் நினைக்கிறான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் போய் அப்படியே பர்ஃபார்ம் பண்ணிட போகிறோன்னு. அதெல்லாம் முடியாது சார், நம்மளை இந்தியாவிலேயே நம்மளால முடியல. ஸோ அப்போ நான் என்ன சார் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் செலவு பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, 7ல் ராகு வந்தால் உங்களுடைய செக்ஷுவல் ஃபீலிங்ஸ், காதல், ரொமான்ஸ், லொட்டு லொசுக்கு எல்லாம் அதிகமாயிரும். அதனால ஒரே நமக்கு இப்போ இருக்கிற தம்பி கேட்டார், நான் அந்த மாதிரி பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன், என்னோட ஒரே ஒரு மனைவி இவளை பாருங்க, இங்கே அப்படி இருந்துட்டு போயிடணும் கம்முன்னு. அப்போது சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் சிம்மந்தான், உங்களுக்கு ஸ்பெஷல் கேரக்டர்லாம் நிறைய இருக்குதான், இல்லைங்கள உங்கள் அரும்பு பெருமைக்கு ஆபத்து வராமல் விட்றா சுனா போனா விட்றா விட்றான்ட்டு அந்த பக்கமாக போய் தனியாக என்ன வேணால் செஞ்சிங்க. எதாக இருந்தாலும் பெண்கள்கிட்ட வேண்டாம். இன்னொன்று, 8ஆம் வீட்டில் சனி பகவான் வருகிறார், ஜாக்கிரதையாக இருக்கணும். அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருவார். வண்டி ஓட்டும் போது சர்வ ஜாக்கிரதையுடன் வண்டி ஓட்டணும். சனீஸ்வர பகவானை நினைத்து கொண்டே நீங்கள் வண்டி ஓட்டணும். முக்கியமாக இந்த 1.5 வருஷம் you are under surveillance. திரும்பவும் சொல்கிறேன், you are under surveillance. இந்த எண்ணம் உங்கள் மைண்டில் இருக்கணும். அப்போ நீங்கள் எது போனாலும் சரி, எந்த வாட்ஸ்அப் மெசேஜ், ஃபேஸ்புக் மெசேஜ் எது வந்தாலும் ஜாக்கிரதையுடன் இருப்பது சிறப்பு.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.